Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆனந்த விகடனில் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, தமிழக அரசோட அரசியல் எப்படி இருக்குங்கிறத ஒரு கட்டுரையாக எழுதியிருக்கிறாங்க. என்னென்னா, அருவாள் கலாச்சாரம் தமிழகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது காரணம் என்னென்னா, 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழக தலைவரை ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொன்னாங்க. 7ஆம் தேதி இன்னொரு நபரை வந்து பாமக அவங்களை வந்து வெட்டினாங்க. அப்புறம் 16ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியில் உள்ள ஒருத்தரை மதுரை பக்கத்தில் வெட்டி கொன்னுட்டாங்க. இது இந்த லட்சணத்தில் தான் தமிழக அரசியலோட சட்டம் ஒழுங்கு இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஒரு ஆர்டிக்கலாக எழுதியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து பதில் சொல்வாரா ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்படின்னு கேட்டால், அவர் அதெல்லாம் பதில் சொல்ல மாட்டார். அப்படின்னாலும் என்ன செய்வார், எஸ்ஐயை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார், இல்லை அது சம்மந்தமான அதிகாரிகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார். ஏற்கனவே அவங்க கேட்டிருந்துருப்பாங்க, எனக்கு இந்த இடத்துல சொந்த ஊர் இது, இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதனால் அதை இதை ஒரு காரணமாக வச்சு அதை சொல்லாமல் போ பொழைச்சி போ அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு, இங்கே ஒரு சட்டம் ஒழுங்கு சரியாக கவனிக்கலை, அதனால் அவருக்கு நாங்கள் இடம் மாற்றம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் சட்டம் ஒழுங்கை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நடக்கிறதுனால இவர் நம்ம ஆளுநர் ரவி என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, டெல்லிக்கு போயிருக்கிறாரு. 5 நாள் பயணமாக போயிருக்கிறாரு. மோடி அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. நிச்சயமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறத அவர் சொல்லியிருப்பார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனாலும் இந்த மோடி அரசு வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கிறதில்ல, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். யாராவது அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்தால ஜனங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்படி எடுத்திருந்தாங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தலில் அட்லீஸ்ட் பாரதிய ஜனதா கூட்டணி ஒரு 5 இடத்துலையாவது ஜெயிச்சிருக்கும். இவ அண்ணாமலை கரடியாக கத்துறாரு, இந்த இவங்க இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்கன்னு. ஆனால் இவர் வந்து அதை பற்றி எந்த மோடி அரசு வந்து அதை பற்றி கவலையப்படுறதில்லை. வந்தாருன்னா சிரித்து பேசிக்கிட்டு ஸ்டாலின் கூட கை கோர்த்துக்கிட்டு ரோட் ஷோ பண்ணுறாரே தவிர வேறு எந்த ஆக்ஷனும் எடுக்கிற மாதிரி இல்லை. செந்தில் பாலாஜியை மட்டும் உள்ளே போட்டாங்க, ஒரு வருஷமாக தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ செல்வ பெருந்தகை மேலே கேஸ் இருக்குது, அதையாவது எடுப்பாங்களான்னா அதுவும் தெரியல. ஒரு தலைவராக ஒரு ரவுடியை கொண்டு வச்சுருக்கிறாங்க. அண்ணாமலை விவரத்தை சொன்னார்னா அதுக்கு என்ன சொல்கிறாங்க, தலித்து மேலே தேவையில்லாமல் சொல்கிறாருன்னு சொல்லி தினத்தந்தியில் பேட்டி கொடுக்கும்போது அவர் கேட்டார், ஹரிஹரன் ரொம்ப அருமையாக கேட்டார். அவர் எங்கே தலித்துன்னு சொன்னார்? உங்களை மட்டும்தான் சொன்னார். பெருந்தகை வந்து இப்படி பண்ணியிருக்கிறாருன்னு உங்களை சொன்னாரா, ஒட்டுமொத்த தலித்தை சொன்னாரான்னு கேட்டால் அந்த ஆள் பேபேன்னு முழிக்கிறாரு, பதில் சொல்ல தெரியாமல். இப்படி இருக்குது அரசியல். அதுதான் விகடனில் என்ன செஞ்சிட்டாங்க, இது போல் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க அதை பற்றி கவலைப்படலை. இன்னும் 1.5 வருஷம் ஓட்டிட்டோம்னா இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு நம்ம வரமாட்டோங்கிறது ஸ்டாலினுக்கு நல்லாவே தெரியும். அவரோட எண்ணம் என்ன, மாதம் 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறோம், இந்த எலெக்ஷன் வரும்போது வேறு ஆட்சி வந்ததுன்னா உங்களுக்கு 1000 ரூபா போயிடும், 5 வருஷத்தில் 60,000 ரூபா உங்களுக்கு கிடைக்கிறது நின்று போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு புருடா விட்டு நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம். ஏற்கனவே அதிமுகவும் பிஜேபியும் பிரிஞ்சு கிடக்கு. அது 3 நாம் தமிழரும் சேர்ந்து 4 பக்கமாக பிரியும் போது நம்ம தான் திரும்ப வருவோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் அவர் இருக்கிறார். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கிடையில் உத்தரப்பிரதேசத்தில் நம்ம சாமியார் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அந்த முதலமைச்சர் நம்ம உத்தரப்பிரதேசத்துலேருந்து நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க இளைஞர்களெல்லாம். அதனால் அவங்க விருப்பப்பட்ட வெளிநாட்டு லாங்குவேஜை நீங்கள் கற்றுக்கலாம், இலவசமாக கவர்மெண்ட்டு சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஃப்ரெஞ்சு கற்றுக்கலாம், ஜப்பானீஸ் கற்றுக்கலாம், அந்த மாதிரி ஏகப்பட்ட வெளிநாட்டு லாங்குவேஜை இலவசமாக கவர்மெண்ட்டு சொல்லிக் கொடுக்கும். விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு அதுக்கான ஏற்பாடுகளை செய்து தரும் இந்த கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா அங்கே போயிட்டு ஆங்கிலம் மட்டும் தெரிஞ்சதுன்னா நிறைய இடங்கள்ல ஆங்கிலம் தெரியறதுக்கு இல்லை. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் உலகம் முழுவதும் ஆங்கிலம் இருக்குன்னு சொல்லி, அப்படி இல்லை. ரஷ்யாலாம் போனீங்கன்னா ஆங்கிலம்லாம் ரொம்ப ஒரு பரிச்சயமான நாடு கிடையாது. ஜப்பானில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆங்கிலம் கற்றுக்கிறாங்க. அதனால் இந்த வெளிநாட்டு லாங்குவேஜ் கற்றுக் கொடுத்தா நிச்சயமாக அங்கேருந்து வேலைக்கு எந்த நாட்டுக்கு நம்ம போகணுன்னு நினைக்கிறோமோ அந்த நாட்டோட லாங்குவேஜை இலவசமாக கற்றுக்கிறதுக்கு அந்த அரசு, உத்தரப்பிரதேச அரசு வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு இலவசம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நிச்சயமாக பாராட்டணும். ஆனால் இங்கே நம்ம பாழா போன தமிழக அரசு என்ன செய்யுது? இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டு தமிழையும் ஆங்கிலத்தையும் தவிர வேறு எந்த லாங்குவேஜும் கற்றுக்கப்படாதுன்னு சொல்லி இன்னும் நம்மளை 60 வருஷம் பின்னாடி நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ஆசைப்பட்டவங்க படிக்கலாமான்னா படிக்க விட மாட்டேங்கிறாங்க. அவங்க நடத்துகிற கல்லூரிகளில் ஸ்கூலில் வந்து நடத்துகிறாங்க. என்ன செய்கிறாங்க? 3 மொழி கொள்கையை வச்சுருக்கிறாங்க. அப்புறம் விருப்பப்பட்ட மொழியை கற்றுக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட்டில் ரெண்டே மொழி தான், இருமொழி கொள்கையை தான் நாங்கள் கட்டிக்கிட்டு வளரோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருந்ததுன்னா மாணவர்களெல்லாம் என்ன செய்வாங்க? இதனால தான் இந்த பார்டரில், ஆந்திரா பார்டரில் இருக்கிறவங்க அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க குழந்தைங்களோட படிப்புக்காக. கேரளா பக்கம் இருக்கிறவங்க கேரளாவுக்கு போயிடுறாங்க. அது போல் நடக்குது. குழந்தைங்களோட எதிர்காலம் முக்கியங்கிறதுனால அவங்க இந்த கல்வி ரெண்டு மொழி கல்வியை வச்சுக்கிட்டு மாரடிக்கிறாங்களே இந்த கவர்மெண்ட்டுன்னு ரொம்ப ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க. இது என்றைக்கு விடிவு வரும்னு தெரியல. விடியல் ஆட்சி தரப்போகிறேன்னு சொல்லி விடியாத ஆட்சியாக தான் இது இருந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.